டேய், அவன் யாரா காரை புண்டா நொறுக்குறா, அவனை காரை புண்டை நொறுக்குறா.
இங்கே அப்படியே போட்டு வா.
டேய், வீடியோ இருக்கா மோத டேய், மோத டேய், வீடியோ இருக்கா மோத. டேய் சொர, டேய் சொர, டேய் சொர, வீடியோ வீடியோ இருக்கா மோத. திரும்பிக்க திரும்பி திரும்பி திரும்பிக்க திரும்பிக்க. டேய், என்னடா இங்க நிக்கிறா, இங்க நிக்கிறா? டேய், கொஞ்சம் போடா, இங்க நிக்கிறா, இங்க நிக்கிறியா? டேய், ஆமா, இங்க நிக்கிறியா? அந்த லைன் போட முடியாதா? இங்க நிக்கிறா, இங்க நிக்கிறியா?
டேய் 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 டேய்.
டேய் டேய், இங்க யாருடா டேய்?
ஆ ஆ.
டேய் சஞ்சய், இங்க வாடா சஞ்சய், சஞ்சய்.
டேய், அத ஏய், அத ஏய், அத
ஏறா வாடா, எல்லாம் தேடுறா, எல்லாம் தேடுறா.
ஏய், அத உடைக்காத, அத உடைக்காத. ஏய், அத போட உடைக்காத.
ஏறா ஏறா வாடா.
ஏய், போட உடைக்காத. ஏய்,
இதான் ஒத்த கடை போடவே.
அது யாருன்னு தெரியல பாலா. அந்த வண்டி முதல்ல நின்றுட்டு இருக்கு. அது ஒரு வண்டி லைட் தெரியுதா?
அங்கேயா?
முதல்ல நின்னுட்டு.
பிடிச்சி கொண்டு ஓடிடுவான், தெரிச்சு விட்டு ஓடிடுவான் நம்ம.
தமிழ்நாடு ரொம்ப எச்சரிக்கையா போகும். எல்லாம் எள்ளுக்கே எள்ளுக்கே போகும்.
உங்களதான் பக்கம் தெரியுமா அடிக்க வைக்கிறேன். உங்களதான் தெரியுமா அடிக்க வைக்கிறேன்.
ஏய் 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 ஐயோ ஐயோ ஏய் சஞ்சய்.
அவரை அடிச்சு இருக்கிறேன்.
ஏய் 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 சஞ்சய்.
டேய், அது ஏன்டா அது கொண்டு?
ஏய் மாமா மாமா ஏய் மாமா கொஞ்சம் போட்டு வந்துருவோமா?
காலு புச்சுரா, காலு புச்சுரா, புண்டேல ஒழுக்க.
ஒத்த கடையே இங்க நொறுங்கி இருக்கு. ஒத்த கடையே நாங்க தான். ஒத்த கடை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒத்த கடை ஃபுல்லா நாங்க தான். கேமரா இருந்தாலும் சரி.
நேற்று நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி காவல் நிலையத்தில் நடந்தது சம்பவம் சம்பந்தமா சோஷியல் மீடியாலயோ நியூஸ் சேனல்லையோ ஒரு வீடியோ வைரல் ஆனது. அந்த வீடியோல சிலர் இளைஞர்கள் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணி அங்கே சாலையில் இருக்கக்கூடிய கடைகள் முன்னாடி வைத்திருந்த போர்டையும் மேஜையும் சேதப்படுத்திருக்காங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே நாங்க அறந்தாங்கி காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்து 2 பேர் அதில் ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சம்பவங்களில் எந்த ஒரு மாணவர்களும் ஈடுபடக்கூடாது. பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளிடம் இந்த சம்பவம் சம்பந்தமா அறிவுறுத்தப்பட வேண்டும். பொதுமக்கள் இந்த மாதிரி சம்பவங்கள் சம்பந்தமா காவல்துறைக்கு 9498181223க்கு தகவல் தெரிவிக்கலாம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.